சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேன். இந்த வீடு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 1200 square feet of லேண்டில் கட்டின வீடு தான். ஒரு 24 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகாக ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கார்டன் செட்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூமுங்க. ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. இதுவும் எம்எஸ்ல அழகாக சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து கார் பார்க்கிங் தான் பார்த்துட்ருக்கோம். கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன செட் பேக் ஏரியாவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. காமன் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து பிவிசியில் டோர் போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இங்கே ஒரு இந்தியன் கிளாஸெட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியர் லுக் இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங் தான் நம்ம பார்க்குறோம். கார் பார்க்கிங்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து மெயின் கேட்டு. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வெளிச்சத்துக்கு இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. ஸோ என்ட்ரானோடனே இது வந்து பார்த்திங்கன்னா டோர் வந்து அழகாக ஒரு பாலிஷ் பண்ணி ஒரு டோர் வந்து சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக தான் இருக்குது. இது வந்து ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஹால் வந்து நல்ல ஒரு எல் ஷேப்பில் ஒரு ஹால் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து இங்கே வந்து ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்குறது இது வந்து ஒரு டிவி யூனிட் வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் தாங்க. ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதில் ஒரு டபுள் கலர் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் இதுலேயும் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். மேலே வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கப்போர்டு வச்சு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிளாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இது வந்து யூபிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டைல்ஸு. இது வெஸ்டர்ன் கிளாஸை வச்சு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வென்டிலேஷனும் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. ஸோ நிறைய வீடு நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க, அப்போ தான் வந்து புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க. நார்த்துன்றதுனால உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 10க்கு 11.5 சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இது செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரோன்னா இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியாவோட ஸ்பேஸு. இந்த சைடில் உங்களுக்கு வந்து வழி இருக்குங்க. இதுவும் வந்து செட்பேக் ஏரியாவோட வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க கிச்சன் வெளிச்சத்துக்காக. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. இந்த மாதிரி கிச்சன் வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருக்கோம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருவாங்க. நல்லாயிருக்கு. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு அழகான கிரே கலர் காம்பினேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ ஹாலோட வியூவில் இங்கே வந்து இதுதான் வந்து டிவி யூனிட். இது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு வந்து பூஜை ரூமும். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூமும் கூட. இதில் கபோர்ட் ஒர்க்லாம் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு லென்த்தியான அழகாக இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு வுட்டில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் வெஸ்டர்ன் கிளாஸை வச்சு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 பெட்ரூம் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்த முன்னாள் சந்திக்கிறேன். வீடெல்லாம் பார்த்தாச்சுங்க. வாங்க மேலே போயிட்டு பார்க்கலாம். மேலே வந்து இது ஸ்டெப்ஸு, அழகாக ஸ்டெப்ஸில் உங்களுக்கு வந்து எம்எஸ்ல ஒரு ரைலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக வந்து ஸ்டெப்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நல்லாயிருக்கு. மேலே வந்தோடனே இது வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே மாடிக்கு வர்றதுக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஓப்பன் டெரிஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. ஸோ டோரும் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 13 சைஸில் மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனு. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் அழகாகவே இருக்குங்க இந்த கிச்சனு. கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸு நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. ஒரு 10க்கு ஒரு 14.5 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே கபோர்டு இருக்கும், பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே சூப்பராக இருக்குங்க. ஒரு பெரிய வுட்டில் விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமோட டோரு நல்ல ஒரு பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் டைல்ஸு. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் மிஷினும் கொடுத்துட்றாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் இதை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெருசு வீடு, ரூம், குடும்பம் பெருசுன்றதுனால நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு. உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் கபோர்டு ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. இதுலேயும் ஒரு விண்டோ, நல்ல பெரிய விண்டோ இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11.5 சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் இருக்குங்க. டைல்ஸ் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் டைல்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு எல்லோ அண்ட் லைட் எல்லோ அந்த இதில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கலர் அமைச்சு அடித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு attach toilet, white and grey காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதில் வெஸ்டர்ன் ப்ளஸ் வச்சுருக்காங்க. பட் ஒரு பட்டர்ஃப்ளை விண்டோவும் டேப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ், ரெண்டல் இன்கம் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய ப்ராப்பர்ட்டி பண்ணிகிட்ருக்கோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.